வணக்கம். அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும். வேல்மாறல் முருகனோட அருள் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வேல்மாறல் மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா முருகனோட அருள் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். இந்த வேல்மாறல் மந்திரத்தை அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்புன்ற பாட்டுல இருந்து கொல்லிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அதை 16 வரி கொண்ட பாட்டை 4 மடங்காக்கி, அதாவது 64 வரிகளாக மாற்றி வேல்மாறலை இயற்றியிருக்காரு. சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறலை நம்ம படிக்கிறதுனால நமக்கு நிறைய நிறைய நன்மைகள்லாம் இருக்கு. அதில் நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், தீராத நோய்கள் இருந்தாலும், ரொம்ப நாளாக திடீர்னு ஏதாவது நோய் வந்து, இல்லைன்னா ரொம்ப நாளாக இந்த நோயில நான் அவதிப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த வேல்மாறலை ஒரு 48 நாள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே அதிசயத்தை உணர்வீங்க. அதே மாதிரி நம்ம செஞ்ச வினை, அதாவது நம்ம ஏதாவது முன் ஜென்மத்திலேயோ இப்போ செஞ்ச அந்த கர்ம வினைகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாமே நம்ம வேல்மாறல் படிக்க படிக்க குறைஞ்சிக்கிட்டே வர்றதை பார்க்கலாம். சில விஷயங்களை நம்ம நினைச்சிருப்போம், இந்த விஷயம்லாம் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க விஷயங்கள் கூட நம்ம வேல்மாறல் படிக்க படிக்க அது கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். நம்மளே அந்த அதிசயத்தை நல்லா கண்கூட பார்க்க முடியும். எந்த கஷ்டமோ கவலையோ நம்ம செஞ்ச பாவமோ அல்லது எதுவுமே நம்ம வேல்மாறல்ல படிக்கிறதுனால நம்ம கிட்ட அது நெருங்கவே நெருங்காது. அது மட்டும் இல்லாம நம்மள செஞ்ச பாவத்தோட பலன்கள் கூட குறையும். வேல்மாறலை படிக்க படிக்க அதனால நமக்கு புண்ணியம் தான் கிடைக்குமே தவிர அதனால நமக்கு வந்து அதனோட விளைவா நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் குறையும். வேல்மாறலை யார் வேணாலும் சொல்லலாம். அதை படிக்கிறதுக்கே நம்ம வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். முழு நம்பிக்கையோட நம்ம வேல்மாறலை படிச்சுட்டு வந்தோம்னா நம்மளோட அந்த பலனை நம்மளே கண்கூடா பார்க்க முடியும். வேல்மாறலை எப்படி பாராயணம் பண்றதுன்னா 48 நாள், அதாவது 48 நாள் ஒரு மண்டலம் எடுத்துக்கோங்க. காலையிலையும் மாலையிலையும் முடிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா காலையில இல்லைன்னா நைட்டு ஏதாவது ஒரு பொழுது எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்துக்கிட்டு வேல்மாறலை படிங்க. எப்படி படிக்கணும்னா, முதல்ல பிள்ளையாருக்கு வணக்கம் சொல்ற விதமா பிள்ளையார் துதி சொல்லிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையார் துதி சொல்லுங்க. அடுத்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லிட்டு அந்த முதல் லைனை ஆரம்பிங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு இந்த வரியை வந்து 12 முறை சொல்லுங்க. அதாவது 12 தடவை சொல்லணும். சொல்லிட்டு கருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிறுமி விழிக்கு நிகராகும். அடுத்தும் திருன்னு இருக்குல்ல, அந்த இடத்துலயும் நீங்க திரும்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரும்பவும் இதை சொல்லி தான் அதை முடிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வரியோடைய முடிவுலையும் திருன்னு வர்ற இடத்துல திருத்தணியில் உதித்தருளும்னு சொல்லி தான் நீங்கள் முடிக்கணும். இந்த 64 வரிகளுக்கும் அந்த திருன்னு வர்ற இடத்துல நீங்கள் திருத்தணியில் உதித்தருளும்னு சொல்லி தான் நீங்கள் முடிக்கணும். அதே போல் முடிவிலையும் அந்த 12 தடவை அதை சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மொழி விருத்தன் என உளத்தில் ஒரு கருத்தன் மொழி நடத்துக்குமன் வேலைன்னு 12 தடவை நீங்கள் திரும்பி சொல்லி தான் அதை முடிக்கணும். அதை சொல்லிட்டு அப்புறம் இந்த தேரணிட்டு புறமெரித்தான் மகன் செங்கேர்வேல் சூரனிட்டனுவாகி இந்த லைனை இதையும் சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லி முடிச்சுட்டு முருகான்னு அவர் முகத்தை பாருங்க. உங்களுக்கு அப்பவே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அவர் முகத்திலேயே ஒரு அந்த புன்னகையிலேயே உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். இங்கே சொல்ல சொல்ல உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். நல்ல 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 விஷயங்கள்லாம் நடக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். வேல்மாறல் படிங்க, அதோட பலனை அனுபவிங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நன்றி.